அனைவருக்கும் வணக்கம். SRLM star சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thirukkural தினமும் காலையில் உங்கள் இல்லம் தேடி வரும் தினம் ஒரு Thirukkural. Adhikaram 9 virunthombal.
kural86. வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த்.
Thirukkural அறத்துப்பால் இல்லறவியல் Adhikaram 9 virunthombal. kural 86. செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. தெளிவுரை: வந்த விருந்தினரை போற்றி இனி வரும் விருந்தினரை எதிர்பார்த்திருப்பவன் வானுலகத்தில் உள்ள தேவர்க்கும் நல்ல விருந்தினனாவான். வந்த விருந்தினரை போற்றி இனி வரும் விருந்தினரை எதிர்பார்த்திருப்பவன் வானுலகத்தில் உள்ள தேவர்க்கும் நல்ல விருந்தினனாவான். மீண்டும் சந்திப்போம் நாளை 87வது திருக்குறளில். SRLM ஸ்டாரில் வர தினம் ஒரு Thirukkural உங்கள் வீட்லேயும் ஒலிக்கணுன்னா மறக்காமல் SRLM star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.